வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நாம் பார்க்குற சேரீ கலெக்ஷன்ஸ் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்கிற காதி காட்டன் சாரியில் ஃப்ளார் டிசைனில் எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட சேரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இந்த டிசைனை ஜூம் பண்ணி காட்டியிருக்கோம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டபுள் கலர் த்ரெட்டாக வச்சு சேரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளார் வர்ற மாதிரி டிசைனை கொடுத்துருக்கோங்க, எம்ப்ராய்டரி டிசைனுங்க. இது பார்டர்லெஸ் சேரீ. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாதுங்க. இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தான் இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதில் நிறைய கலர்ஸ் காட்டியிருக்கோம். அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரியை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் சாரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ அழகான டபுள் டோன் கலர் பாருங்கள். லைட் பிங்க் கலரும் ஆரஞ்சு கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே ரொம்ப அழகான கலர்ஸ் தாங்க. எதை எடுக்கிறது எதை விடுறதுங்கிற மாதிரி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த சேரீயெல்லாம் சும்மா இப்படி பிரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு உடுத்தி பார்த்தா தான் இந்த சேரீயோட அழகே தெரியுங்க. இப்போ நிறைய சினி ஆர்டிஸ்டெல்லாம் இந்த மாதிரி காதி காட்டன் சாரீஸ் தான் ரொம்ப விரும்பி உடுத்துறாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹனி கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பரான கலருங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேவி ப்ளூ கலர் சாரீங்க. இந்த நேவி ப்ளூ கலர் சாரீக்கு இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா சாரீக்குமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். அதனால் இன்னும் இந்த சாரீக்கு அழகுக்கு அழகு கூட்டுதுங்க. எவ்வளோ அழகான டிசைன் பாருங்கள், எவ்வளோ அப்படியே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலரும் பார்த்து பார்த்து மேட்சிங் கொடுத்துருக்கோங்க. அதனால் எல்லா கலருமே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரியே இருக்குது. எங்ககிட்ட இந்த மாதிரி வித்தியாசமான டிசைனில் ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச டிசைன் பிடிச்ச கலர்லாம் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங்.